அரசியல் சட்ட பிரிவுகளை எதிர்த்த ஜாதி ஒழிப்பு போராளிகளின் களை நினைவு கூறும் கருத்தரங்கமாய் நடந்து கொண்டிருக்கிற இந்த கருத்தரங்கத்தின் தலைவர் எங்கள் மதிப்பிற்குரிய தோழர் வெள்ளியங்கிரி அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற அன்பு தோழர் ஆனைமலை ஹரிதாஸ் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரை ஆற்றியிருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் அன்பு தோழர் நாகராஜன் அவர்களே, மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் தோழர் மாரிமுத்து அவர்களே, ஆதித்தமிழர் பேரவையின் மாவட்ட செயலாளர் எங்களுடைய நெடுநாள் நண்பர் அன்புக்குரிய தோழர் கோபால் அவர்களே, தமிழ்குடிகள் இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் வானவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வெளியிடப்பட்டிருக்கிற அன்ன சொன்னவர் என்ற நூலினை வெளியிட்டு இப்போது நடப்பு அரசியலையும் நம்மிடம் விளக்கி நம்முடைய பணிகள் எதுவாக இருக்க வேண்டும் என்பதையும் எடுத்துச் சொல்லியிருக்கிற பொள்ளாச்சி நகர்மன்றத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய சியாமலா நவநீத கிருஷ்ணன் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற தங்களுடைய இசை பாடல்களால் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிற தோழர் கண்ணையா அவர்களே, தோழர் வினோதினி அவர்களே, பெயர் விட்டுருவாரோன்னு நினச்சிங்க, வருகை தந்திருக்கிற அன்புக்குரிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நவம்பர் இருபத்தாறுனுடைய சிறப்புகளை பலரும் பல வகையில் எடுத்து சொன்னார்கள். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தொன்பது அன்றைக்குத்தான் மூன்றாண்டுகள் கடின உழைப்பால் உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டத்தை நாடாளுமன்றத்துக்கு முன்னால் வைத்து அதை ஏற்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளோடு முன்வைக்கப்பட்ட அந்த சட்டம் இருபத்தைந்தாம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்மொழிந்து நாடாளுமன்றத்தில் வைத்த அந்த அரசியல் சட்டம் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அனைத்து உறுப்பினர்களும் கையெழுத்திட்ட நாள் அது. அதுதான் இப்போது நாம் சட்ட நாளாக, கான்ஸ்டிடியூஷன் டேவாக அதை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அடுத்து நாற்பத்தொன்பதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அன்றுதான் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய பிறந்த நாள். அதுவும் இன்றைக்கு தான். அதே போல இன்னும் சில எட்டு ஆண்டுகள் கழித்து எழுதப்பட்டு ஏற்கப்பட்ட எட்டு ஆண்டுகளுக்கு பின்னால் அதே நாளில்தான் பெரியார் ஜாதியை பாதுகாக்கும் அரசியல் சட்ட பிரிவுகளை எரித்த நாளும் அதுதான். இந்த மூன்று நாட்களும் தொடர்புடைய நாட்களாக அமைந்திருக்கின்றன.
இதில் முதல்ல நம்முடைய காந்தி அவர்கள் இந்த நூல் கொடுப்பனை என்ற பெயரால் எழுதப்பட்டிருக்கிறது. வழங்கல் பிரிவுக்கு தான் கொடுப்பனை என்று சொல்லுவார்னு நினைக்கிறேன். அப்படிதானம்மா? வழங்கல் பிரிவுக்கு தானே கொடுப்பனைன்னு சொல்லுவாங்க.
இல்ல கண்ணு, எங்க அம்மாவோட பேர் வந்து பாக்கியம். அது சமஸ்கிருதம் இல்லையா?
இதில் வந்து குறிப்பாக பெண் புலிகள் அவருடைய பங்களிப்பு, அவர் எதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இயக்கத்தில் பணியாற்றினார் என்பதில் ஒரு சிறு பகுதி, எல்லாத்தையும் சொல்லிவிட முடியாது. அதற்கு நீண்ட ஏராளமான நூல்கள் எழுதப்பட வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி வரலாறு இருக்கிறது என்பதாக இருந்தது போராளிகள். அதில் அவங்க வாழ்க்கை வந்து அதில் இந்த சொல்லை அடிக்கடி சொல்பவர் யார் என்பதையும் அவரும் சொன்னார்கள். பிரிகேடியர் விதுஷா, பெண்களுக்கு கட்டளை தளபதியாக இருந்த இந்த பெரும் பொறுப்பை ஏற்றவர்கள் இரண்டு பெண்மணிகள் இருந்தார்கள். அதில் ஒருவர் விதுஷா. என்ன சொர்ணம் அவர்களுக்கு என்ன மரியாதை இருந்ததோ அப்படி எல்லாருக்குமான அந்த மரியாதை அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அவ்வளவு பெரிய போராளியாகவும் போரை முன்னெடுத்து நடத்துபவராகவும் இருந்தவர் என்ற செய்தி பலது அதில் இருக்கு. அவங்க அடிக்கடி போய்விட்டு தலைவரை சந்தித்து விட்டு ஒரு செயல் திட்டத்தை கொடுக்கிற போது தொடர்ந்து சொல்லுகிற சொல் தான் அது. அண்ணன் சொன்னவர், அதுதான் அவங்க சொல்றது தான். பிள்ளைகள் செய்ய வேண்டும், பிள்ளைகள் செய்வார்கள் என்று சொல் அண்ணன் சொன்னார், அவ்வளவுதான் என்று சொல்லித்தான் அவர்கள் அதை அறிவிப்பது வழக்கம் என்பதை வைத்துக் கொண்டுதான். ஏன்னா அங்கே சொல் அண்ணன் என்ற சொல் அங்கு அன்னை என்ற சொல்லாகத்தான் வழங்கப்படும். அன்னை என்பது கண்ணகரண்ணா, மூணு சொல்லினா முதல்ல சொன்னார். அப்படித்தான் அது வழங்கப்பட்டது. அது ரன்னகரண்ணான்னு ரெண்டு சொல்லினாவும் போட்டுக்கலாம். அது அந்த ரன்னகரண்ணா இருக்குல்ல, ரெண்டு சொல்லி நாவும் போட்டு சொல்லலாம். தலைவர் பிரபாகரனுக்கு அவர் தாயுமானவர் என்று சொல்லப்பட்டவராக. ஏன்னா இந்த போர்க்களத்தில் இருந்தபோது இதுல ரெண்டு ஒரு செய்தி நம்ம எடுத்து சொல்லுவது, இவங்க உரையாடக்கூட முடியாத பெண்களாக, பெண்கள்லாம் பேசிக்கொண்டே இருப்பார்கள் சொல்லுவாங்க. ஆனா களத்தில் இருக்கிற பெண்கள் பேசவே முடியாது. பேச முடியாதுன்னா அவ்வளவு கட்டுப்பாடா என்றால் இல்லை. அவர்கள் பேசினால் ஒளி அவர்களிடத்தை காட்டி கொடுத்து விடும். எனவே பேச மாட்டார். குரலை குன்று வாழ்ந்தவர்களாக அதை சொல்லுவார். இன்னொன்று, அந்த கூட மனிதாபிமானம் சேர்ந்து நாங்கள் புதர்களில் இருப்போம். பல வேளைகளில் அங்கே இருக்கிற ஊர்வன அவங்க பாம்புகளை எல்லாம் சொல்றாங்க. அவங்க அவர்கள் தங்கள் இடத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய சிரமத்தை அடிக்கடி கொடுப்போம்.
இவங்க போய் சிரமம் கொடுக்குறாங்களாம் பாம்புகளுக்கு. அடிக்கடி அவங்க இடம் மாற்ற வேண்டிய சிக்கல் நாம் குறிப்பிட்டே இருப்போம். அதோடு சேர்ந்துதான் இருந்து நாங்கள் அமைதியாக இருந்து சொல்வது உஸ்ஸுன்னு சொல்லுவோமா, பாம்பினோட சத்தம் உஸ்ஸான்னு தெரியாமல் தான் அப்போது அந்த நிகழ்வில் இருந்திருக்கிறோம் போன்ற செய்திகள். அதை வந்து கரும்புலிகளை பற்றி ஒரு சொல்ல இதில் சொல்லியிருக்கார். தடை நீக்கிகள் என்று சொல்கிறார். இயக்கம் முன்னேறி செல்வதற்கோ அல்லது ஒரு நெருக்கடியான நேரத்திலோ ஏற்பட்டிருக்கிற தடைகளை நீக்குவதற்கு தங்கள் உயிரை கொடுப்பவர்கள். உலகத்தில் உள்ள இராணுவங்கள் எல்லாம் வைத்திருந்திருக்கிறார்கள். தரைப்படை, கடற்படை, பல இராணுவங்கள், விடுதலை இராணுவங்கள் வைத்திருக்கின்றன. வான்படையை வைத்தவர்கள் யாரும் இல்லை. உலக வரலாற்றில் எந்த ஒரு விடுதலை போராட்ட அமைப்பும் வான்படையை வைத்துக் கொண்டதில்லை. வான்படையை விட வலுவான ஒரு படை தற்கொலை படை, தங்கள் உயிரை இயக்கத்திற்காக கொடை தருகிற அமைப்பு. அதில் சம அளவு பெண்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப சிறப்பும் கூட. இது எல்லாவற்றையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படிப்பட்ட பல செய்திகளை இதில் சொல்லியிருக்கிறோட இன்னொரு செய்தி இதில் பதிவு செய்கிறார். நான் கூட ஏற்கனவே ஒரு முறை அதை தோழர்களுக்கு ஒரு செய்தியாக கூட ஒரு முகநூல் பதிவாக நான் போட்டிருந்தேன் ஒரு முறை. பால்ராஜ் அவர்கள் எவ்வளவு பெரிய தளபதின்னு தெரியும். தலைவர் பிரபாகரன் அவருடைய அறையில் வைத்திருந்த ஒரே படம் பால்ராஜ் படத்தை தான். அது மட்டும் இல்லை, ஒரு சிங்கள உளவுத்துறை அதிகாரிகள்லாம் பேசினார், இராணுவ அதிகாரிகள், என்ன அந்த இடத்த நீங்கள் மீட்கவே முடியலையா, அட பிரபாகரன் இருந்தால் கூட அடிச்சிருவாங்களா, அங்கே பால்ராஜன் நிற்கிறான், ஒன்றும் செய்ய முடியல என்று சொல்லியிருக்கிறார். அதை தலைவர் ஒளிப்பதிவு செய்து அந்த நிகழ்ச்சி போராட்டத்தை வெற்றிகரமாக முடித்து திரும்பி வந்த பால்ராஜுக்கு, டே உனக்கு சான்றிதழ் ஒண்ணுடா அப்படின்னு சொல்லி இவர் போட்டு காட்டியிருக்கிறார். பிரபாகரன் தான் கூட பரவாயில்லடா, நாங்கள் வந்திருப்போம்டா, நீ இல்லை. அப்படிப்பட்ட பெரிய போராளி போரில் சாகவில்லை, நோயில் இறந்தார். அதை அறிவிக்கிற போது பால்ராஜ் சாவடைந்தார்கள் என்றுதான் அறிவித்தார், வீரமரணம்னு அறிவிக்கல. போரில் இறந்தால் மட்டும்தான் வீரமரணம். நம்ம ஆளுங்க எல்லாருக்கும் வீர வணக்கம் தான், வீரமரணம் சொன்னார். நான் ஒரு முறை எழுதியிருந்தேன், தயவுசெய்து அந்த கூர்மையான சொல்லை மலிவாக்கி விடாதீர்கள். அப்போ அந்த இதை பால்ராஜ் சொன்னேன், பால்ராஜும் கூட சாவடைந்தார் என்றுதான் இயக்கம் அறிவித்ததை தவிர வீரமரணம் அடைந்தார்னு சொல்லலை என்று சொல்லி சொன்னேன். தோழர் அதையும் இதில் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படி ஏராளமான இயக்க செய்திகளை உள்ளடக்கியதாக, குறிப்பாக பெண் புலிகளை எப்படி ஒரு சாதி ஒழிந்த சமுதாயமாக அது மலர்ந்தது, மாறியது.
என்பதையெல்லாம் குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிற பல செய்திகளை கொண்ட நூல். ஆனால் இப்போ அச்சாகி வரவில்லை. எல்லாருக்கும் போனால் அச்சகம் எப்பவுமே கொஞ்சம் சில நேரங்களில் இப்படியெல்லாம் நெருக்கடி வந்துடும். மூன்று நாட்கள் ஆகும்னு சொல்லிட்டாங்களா, எனவே இவர்களாக போட்டு அச்சு போட்டு ஒரு அட்டையை போட்டு கொண்டு வந்து எனக்கு வெளியிட்டு வருகிறார்கள். அதை வாய்ப்புள்ளவர்கள் வாங்கி அதை அறிதல், செய்தியை அறிவதற்கு எப்படி இந்த ஜாதி ஒழிப்பு போராளிகளுடைய அவருடைய காலத்தில் நடந்த போராட்டத்தில் அவர் காட்டிய உறுதிகளை நாம் சொல்லி ஒரு கொள்கையை முன்னெடுத்து சென்று இலட்சியத்தை நிறைவேற்ற விரும்புவதற்கு என்னென்ன உறுதியான உள்ளம் வேண்டும், எப்படிப்பட்ட மனத்திண்மை வேண்டும் என்று சொல்லுகிறோமோ அதை போல அதைவிட பல மடங்கு உறுதியாக நின்று அந்த போராளிகள். குறிப்பாக இப்போது சமுதாயம் அதுக்கு ஒரு சொல்லே வச்சிருக்கான், வீக்கர் செக்ஷன் வச்சிருக்கான். வீக்கர் செக்ஸுமா வீக்கர் பீப்புளுமா, அந்த அவர்கள் எவ்வளவு பலமாக இருந்தார்கள் என்பதையெல்லாம் எழுதுகிற இந்த நூலை வாய்ப்பிருப்பவர்கள் இது வெளிவந்தவுடன் வாங்கி படிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு அதை அப்படிப்பட்ட பல நூல்களை அவர் தொடர்ந்து அளித்து கொண்டிருக்க வேண்டும். அவர் இடையில் வந்து சொன்னது வேற ஒன்றும் இல்லை. இங்கே ரெண்டு இங்கே பார்ப்பன எதிர்ப்பு என்பது விடுதலை புலிகளில் வந்தபோது விசித்திரமாக இருக்கும் அவர்களுக்கு. என்னடா பாப்பானை இவ்வளோ கடுமையாக எதிர்க்கிறாங்கன்னு நினைப்பாங்க. வந்து சொல்லுவாங்க, என்னன்னா இன்னைக்கு வெயில் இப்படி அடிக்குது, ஏதாவது பார்ப்பன சதி இருக்குமா அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் பாப்பானை சொல்கிறீங்களே கிண்டலா என்னிடம் கேட்பார். ஏன்னா பாப்பானா ஒரு அப்பாவி பிறவிகளாகத்தான் கருதப்பட்டார்கள். அங்கே சைவ பிள்ளைந்தான் ஒன்றரை மடங்கு பாப்பான். இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த பிரிகேடியர் விதுஷா அவர்கள் பிறப்பால் பார்ப்பனராக பிறந்த சின்னவர். அவரும் அவருடைய சகோதரரும் இயக்கத்தில் வீரமரணம் அடைந்தவர்கள். ஏராளமான பேர் இருக்கிறார். இப்படி நான் அறிய பலரை நான் அறிந்திருக்கிறேன். அது வந்து எந்த விதத்திலும் இல்லை. நாட்டு விடுதலைக்கு எனக்கு என்ன, முதல்ல தாயை நேசிப்பதற்கு மீசை வேண்டுமா என்று ஒருவன் சொன்னதாக ஒரு செய்தி உண்டு. நீ சின்ன பையன் மீசை கூட முளைக்கல, அதுக்குள்ள போருக்கு வந்துட்டியா? தாசை தாயை நேசிப்பதற்கு மீசை முளைக்க தேவையில்லை என்று சொன்னதாக சொல்லுவார். அப்படி ஒரு பெரும் ஒரு போராட்டம் தமிழினத்தில் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னான இலக்கியமாக புறநானூற்றை படித்திருக்கிறோம். ஆனால் வாழும் இலக்கியமாக இருந்த அவர்களை பற்றிய, அதில் பெண்கள் பிரிவை பற்றிய, அதில் சில நிகழ்ச்சிகளை குறித்த இந்த நூல் என்பதை சொல்லி அடுத்து நாம் இன்றைக்கு முதன்மை செய்தியான சட்ட எரிப்பு போராட்டத்திற்கு நாம் வந்துவிட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.